பெண்மை போற்றுவோம், விவசாயம் காப்போம். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடனும் கட்டி இழுத்து கை கால் முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாரம்பரியம், கலை, பண்பாடு இன்றைய தலைமுறையினருக்கு தெரியாமல் மறைந்து கொண்டிருக்கும் நிலையில் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு உற்சாக நடனமிடுவதை பார்க்கவே பரவசமாக இருக்கிறது. இப்படி பரவசமூட்டும் கலைதான் இந்த Valli kummi. உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக இந்தியாவின் பாரம்பரிய மாநிலமான தமிழ்நாட்டின் kongu மண்டலத்தில் உள்ள ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை இந்த விஜயபுரி மண்ணில் kongu Nadu கலைக்குழு சார்பாக பதினாறாயிரம் பெண்கள் இணைந்து ஒரே கூரையின் கீழ் ஒரே வண்ண ஆடை அணிந்து நிகழ்த்தவிருக்கும் இந்த Valli kummi திருவிழா கின்னஸ் ரெக்கார்டு முயற்சியில் இன்னும் சற்று மணித்துளிகளில் ஈடுபட உள்ளது. இந்நிகழ்வின் முக்கிய நோக்கம் நமது பாரம்பரியம் மீட்டெடுப்பு, கிராம ஒற்றுமை, ஆன்மீக எழுச்சி, பெண்கள் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் நலன் பாராட்டுவதாகும். குன்றுதோறிலும் குடியிருக்கும் நம் தமிழ் கடவுள் சிவகுமாரன் முருகப்பெருமான் மற்றும் வள்ளி திருமண வைபோகமே இந்த Valli kummi திருவிழா. யோக முனிவர் வடிவெடுத்திருந்த திருமாலும் பெண்மான் வடிவமெடுத்திருந்த மகாலட்சுமியை தன் யோக பார்வையால் பெண்மானினை கருவுறச் செய்து ஓர் அழகிய பெண் குழந்தையை ஈன்றெடுத்தது. மான் வயிற்றில் பிறந்தும் மனித உருவில் இருந்ததால் அவ்வழகிய பெண் குழந்தையை ஆசீர்வதித்து வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியில் விட்டு சென்றனர் திருமாலும் மகாலட்சுமியும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சிற்றூர் என்னும் கிராமத்தில் குறவர்குல அரசன் நம்பிராஜன் தன் மனைவி நங்கை ரோகிணியுடன் மக்கள் மற்றும் தேவர்கள் போற்றும்படி நல்லாட்சி செய்து வந்தான். அவன் ஏழு ஆண் குழந்தைகளை ஈன்றெடுத்தும் ஒரு பெண் குழந்தை வேண்டி முருகனிடம் பிரார்த்தனை செய்து வந்தார்.
தங்களது குலத்தொழிலான தேன் எடுப்பது, விவசாயம் செய்வது, வள்ளிக்கிழங்கு அகழ்வது என்றிருந்தபோது ஒரு நாள் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியில் ஒரு அழகிய பெண் குழந்தை அழும் சத்தம் கேட்டு பார்த்தபோது தேவலோகத்து குழந்தை போல் அவ்வளவு அழகு. அந்த பெண் குழந்தையை எடுத்து அதை கண்டு ஆனந்தமடைந்து அக்குழந்தையை எடுத்து வள்ளி என பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார். அவளும் பருவம் எய்தி மங்கையும் ஆனாள். குல வழக்கப்படி வள்ளியானவள் தினைப்புவனம் காத்தும் முருகனை நினைத்தும் வாழ்ந்து வந்தவள் ஒரு நாள் நாரதமுனி கண்ணில் பட்டாள். நாரதரின் அறிவுரைப்படி முருகப்பெருமான் அவளை அடையுமா அடையும் பொருட்டு ஒரு வேடனாக, வேங்கை மரமாக, வளையல் செட்டியாராக, பண்டார கிழவனாக பல்வேறு வேடங்கள் பூண்டு இறுதியாக தன் அண்ணன் விநாயக பெருமான் துணை கொண்டு வள்ளி நாயகியை திருமணம் முடித்த நிகழ்வை பாடி ஆடுவதே இந்த Valli kummi என்னும் பெரும் திருவிழா. பாரம்பரியமாக இந்த kummi paattu Valli தேவியின் பிறப்பு முதல் திருமணம் வரை நடந்த வெவ்வேறு நிலைகளை விவரிக்கும் அறுபது பாடல்களை கொண்டது. இன்று இந்த சாதனை முயற்சிக்காக பதினாறு பாடல்களாக சுருக்கப்பட்டுள்ளன. இன்று இங்கு தேவலோகம் போல் காட்சியளிக்கும் இம்மாநாட்டு திடலில் அழகிய தாவணை, பட்டுப்பாவாடைகள், புடவையில் தேவதைகள் போல் காட்சியளிக்கும் எங்கள் kongu மங்கைகளின் கடின உழைப்பினை அங்கீகாரப்படுத்தும் விதமாக முருகன் வள்ளி திருமண நிகழ்வை நாம் அனைவரும் அமைதியாக இருந்து ஆன்மீக பற்றுடன் நமது முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து கண்டுகளிப்போம்.
Coming to the official part, which is the official attempt for the Guinness World Records. This is going to be the record attempt for the largest Tamilian folk dance. It has never happened before. Nobody has attempted this record before.
So இது தமிழ் கலையில் மொதல் அட்டம்ப்ட்டு இவ்வளோ பேர் நின்று பார்ட்டிசிபேட் பண்ணுறது.
Now, we had set a minimum requirement of five hundred people. And I think you are twenty times more than that. So that doesn't mean that you have broken the record yet.
உலகத்திலே இதுதான் மொதல் அட்டம்ப்ட் இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபோக் டான்ஸுக்கு. ஐநூறு பேர் மட்டும்தான் வருவாங்கன்னு நினச்சோம். பட் இங்கே இருபது மடங்கு அதிகமாக வந்திருக்கோம்.
So I will be announcing in just a few minutes that you can start the official attempt. Before that, I think you need a one minute rehearsal. So there'll be a one minute rehearsal, a small break, a few seconds pause, and after that, we will be starting to monitor your dance.
அஃபிஷியலாக இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் மினிட் மேடம் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் சொல்லுவோம். அதுலேருந்து நீங்கள் சிக்ஸ் மினிட் மினிட்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறதை தான் ரெக்கார்ட் பண்ண போகிறோம்.
All the stewards, all the people in yellow shirts, are you all ready? Have you counted your participants?
Stewards எல்லாம் ரெடியா? கை தூக்குங்க ஸ்டூவர்ட்ஸ். ஸ்டூவர்ட்ஸ் மட்டும் மஞ்சள் டிஷர்ட் போட்டிருக்காங்க,
Stewards are in yellow shirts.
Yellow T-shirts.
And stewards, remember, you don't have to participate in the dance even if you know the dance. You are
உங்களுக்கு டான்ஸ் தெரிஞ்சாலும் நீங்கள் டான்ஸ் பண்ண வரல, கவுண்ட் மட்டும் பண்ணுறோம். எங்கள் சைட்லேருந்து நீங்கள் மானிட்டர் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் எந்த விதத்தில் எந்த ஒரு இடத்துலையுமே டான்ஸ் பண்ணக்கூடாது.
Okay, now all the participants, are all of you ready?
Participants ரெடியா? சத்தமா? super.
This side, are you all ready?
சத்தம் பத்தல, பத்தல. பதினாலாயிரம் பேர் சத்தம் பத்தல. பதினாலாயிரம் பேர் சத்தம் இவ்வளவுதானா? kongu பிள்ளைங்க சவுண்ட் இவ்வளவுதானா? சூப்பர். ஒரு கிளாப்ஸ் தட்டிடலாமா? சோ உலகத்திலேயே முதல் தடவை பதினாலாயிரம் பேர் இருக்கிற இந்த கின்னஸ் ரெக்கார்டை நம்ம பண்ண போறோம். So thank you so much.
So I declare this as an official Guinness World Record attempt. And sir, whenever you're ready, you can start.
Start ஆயிருச்சு. ஓகேங்களா? ஒன் மினிட் ரிஹர்சல், அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்றோம்.
எந்த காரணத்தை கொண்டு ஸ்டூவர்ட்ஸ் ஆடிடாதீங்க. ஆர்வம் மிகுதி இருக்குது, எங்களுக்கு ஆட தெரியும்னு சொல்லி ஆடிடக்கூடாது. ஆடுறவங்கள கண்காணிக்கணும், அதுதான் உங்க வேலை.
ஸ்டூவர்ட்ஸ் கொஞ்சம் கவனிச்சுங்க.
கீழே அமர்ந்திருக்கும் வாத்தியார்களுக்கும் அதே ரெக்வஸ்ட். நீங்கள் எல்லாருமே இந்த கலையில் ரொம்ப முன்ன போயிருக்கிறீங்க. ஒரு ஆர்வத்தில் எந்திரிச்சு ஸ்டெப் போட்டுறாதீங்க. ஒரு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு மட்டும். நாங்கள் கிளம்பி போனதுக்கப்புறம் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Thank you.
First பண்ணாங்க இடுப்புல கை வச்சிடுங்க. ரெண்டாவது பண்ணாங்க ஒன்னாங்கால் ஆட்டம் போட்டு விசில் சவுண்ட் கேட்கும், இடுப்புல கை வச்சு நில்லுங்க. அதுக்கப்புறமா தண்டபாணி ஸ்டெப்பு டைரக்டா ஸ்டெப் எடுக்கலாம். ஓகேங்களா?
வெற்றிவேல் முருகனுக்கு, விக்னேஸ்வர பிரபுக்கு
அரோகரா அரோகரா.
செய்தார் தன்னானே நானானம் நான் நானானம் நானானே நன்னாம் ஓ நானா நானானே நன்னாம்.
செய்யாதான் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
அப்படியே
டைரக்டா தண்டபாணி ஸ்டெப் எடுக்கணும். டைரக்டா தண்டபாணி ஸ்டெப்.
கின்னஸ் ரெக்கார்ட்லேருந்து வந்திருக்கவர் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. இதே நல்லதா அடுத்த ஆறு நிமிஷம் வேற ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு முன்னாடி நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை காட்டிடலாம். Thank you.
செய்தார் ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை கும்பிட்டு விளையாடுவோம். என் சபையோரை அன்புடனே வணங்குகிறோம்.
செய்யாதான் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
ஆமா தைதை அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலை அரசே என் ஈசனே உன்னாசி வேண்டுகிறோம்.
ஹே செய்யாதான் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
அப்படியே தைதை ஆடிய கால்களும் அடியது மாறாமல் ஆதரிக்க வேணும் ஐயா, என் ஈசனே ஆதரிக்க வேணும் ஐயா.
ஏய் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
ஆமா, தைதை தெண்டபாணி என்று கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே, என் சகலாரும் கொண்டாடும் முன்கூட்டமே.
ஏய் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
அப்படியே தைதை நான் உன்னை நம்பினேன் பூமலநாதனே, நற்பதம் நீ தருவாய் என்
ஏய்
ஏய்
ஐயனே, நற்பதம் நீ தருவாய்.
செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏய் குரு வீர ஒய்யார கம்பீரா என்னாவில் கூடியிருப்பாய் எனதப்பனே நற்கூரலி தருவாய்.
ஏ செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏய் அருணகிரி நாதரத்தி முகத்தோனேங்காரும தெய்வமே அடியனை கொண்டாடும் உன் சித்தமே.
ஆமா செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏ தண்டாமரை மீது தானே இருக்கும் வாணி தஞ்சமென்றே வாணிவோ இது வேளை அஞ்சாமல் போற்றிடுவோ.
ஏ செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏ ஐயா பழனியிலே அன்பாய் அமர்ந்தவரே ஆறுமுக வேலவானே எனதையன்னே ஆதரிக்க வாருமையா.
ஆமா செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏ அத்தையா முருகனை கும்பிட்டு முறையேட்ட பேருக்கு முற்றிய வெளி தீருமே உடலில் பற்றிய விணியாருமே.
ஆமா, தைதை தன்னானம் நானானம் நான் நன்னே நானானம் நானானம் நானே நன்னா ஓ
ஏ
ஏ
நானாம் நானானம் நானே நன்னா.
அயாட சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகங்காணுதையா என் முருகையா உள்ளந்தான் உருகுதையா.
ஆமா. தை தை தன்னானம் நானானம் நான் நல்லே நானானம் நானானம் நானே நன்னா.
அப்படி
நானானாம் நானானம் நானே நன்னா.
அயாடா கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியங்கை கூடுமே, எண்ணிய காரியங்கை கூடுமே.
ஆமா. தை தை தன்னானம் நானானம் நான் நல்லே நானானம் நானானம் நானே நன்னா.
அப்படி
நானானாம் நானானம் நானே நன்னா.
அந்த குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் எல்லாம் தீர்ந்திடுமே, அவர்கள் குடும்பம் தான் தலை தோங்குமே.
ஆமா. தை தை தன்னானம் நானானம் நான் நன்னே நானானம் நானானம் நானே நன்னா. ஓ நானானாம் நானானம் நானே நன்னா.
அப்படி அந்த பாரத திருநாட்டில் பதினாறு ஆயிரம் பேர் பாவையராட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
ஆமா. தை தை தன்னானம் நானானம் நான் நன்னே நானானம் நானானம் நானே நன்னா. ஓ நானானாம் நானானம் நானே நன்னா.
அப்படி அந்த சோபகிருது வருடத்தில் தை மாதம் இருபத்தொன்றில் சங்கமித்தோம் பெருந்துறையில், இந்த kongu பண்பாட்டை போற்றிடவே.
ஆமா.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அப்படி அந்த kongu வள நாட்டினிலே மறைந்திருந்த கலைதனையை கொண்டு வந்தோம் மேடையிலே, எங்கள் kongu மக்கள் மாநாட்டிலே.
ஆமா. இதை தன்னானன்னானம் நான் நன்னே நானானம் நானானன்னானே நன்னா. ஓ நானானாம் நானானன்னானே நன்னா.
அப்படி
விஜயாபுரி அம்மன் வரத்தால நடக்கின்ற Valli kummi ஆட்டம் இது என்ன சாதனையை படைக்குதுங்கே.
அப்படி
தைதார் நன்னானன்னானம் நான் நன்னே நானானம் நானானன்னானே நன்னாம்.
அப்படி
ஓ நானானாம் நானானன்னானே நன்னாம்.
அந்த kongu வள நாட்டினிலே மறைந்திருந்த கலைதனையை கொண்டு வந்தோம் மேடையிலே, எங்கள் kongu மக்கள் மாநாட்டிலே.
அப்படியே தை தை நானானம் நானே நானானம் நானானே நன்னா நானானாம் நானானே நன்னா.
அப்படி அட வள்ளியம்மன் கும்மியதை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வரங்கோடம்மா, என் சரஸ்வதி வாழ்த்தி வரங்கோடம்மா.
ஆமா. தை தை தன்னானன்னானானம் நானே நானானம் நானானே நன்னா நானானாம் நானானே நன்னாம்.
அதைதார் தன்னானே நானானந்தானே நானானம் தானே நானே நன்னா, ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
தை தன்னானன்னானானம் நானே நானானம் நானானே நன்னா நானானாம் நானானே நன்னாம்.
ஸ்டூவர்ட்ஸ் மட்டும் வெளியில வந்துருங்க. நீங்க அப்படியே இடுப்புல கை வச்சு நில்லுங்க. ஸ்டூவர்ட்ஸ் மட்டும் வெளியில வந்துருங்க. ஸ்டூவர்ட்ஸ் எல்லாருமே வெளியில வந்துருங்க. ஸ்டூவர்ட்ஸ் எல்லாருமே வெளியில வந்துருங்க. முன்னால வந்து உட்காந்துக்குங்க. ஸ்டூவர்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து உட்காந்துக்குங்க. நீங்க அப்படியே இடுப்புல கை வச்சு நின்னுக்குங்க. நம்முடைய ஜட்ஜு நம்மளுடைய அடுத்த ஸ்டெப்பை பார்க்க விருப்பப்படுறார். நம்ம ஜட்ஜு நம்மளுடைய அடுத்த ஸ்டெப்பை பார்க்க விருப்பப்படுறார். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பாஸ் ஆயிட்டோம். ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
அனைத்து Valli kummi மங்கைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பெரியசாமி ஆசிரியர் செய்யார்த்தக்கு மலை.
ஸ்டூவர்ட்ஸ் உட்காந்துக்குங்க, நிக்க கூடாது. ஸ்டூவர்ட்ஸ் உட்காந்துக்குங்க, நிக்க கூடாது. ஸ்டூவர்ட்ஸ் உட்காந்துக்குங்க. இடுப்புல கை வச்சு நிக்கணும். இடுப்புல கை வச்சு நிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துக்குங்க.
அகிலத்து மக்கள் எல்லாம் அவன் அழகில் மயங்கிட அழகன் வேலனுக்கோ அவள் அழகில் மையலுண்டு. அத்தனை வேடமிட்டும் அவளுக்கோ அவனை ஆலிங்கனம் செய்ய ஆவலில்லை. குரமகளை கரம் பிடிக்க அண்ணனிடம் அண்டியவன் ஆனைமுகம் வேண்டி நின்றான். அப்படியே என்றவனும் தன் முகம் காட்டி அச்சத்தை தான் விதித்தான். மிச்சம் என்ன? கிழவேட குமரனுக்கே கிழத்தியாகி போனாள். ஆறுமுகம் கண்டு இன்புற்றாள். தந்தன கும்மியிலே நாமும் வந்தனம் சொல்லி என்னாலும் குலம் காக்கும் குணவதியாம் வள்ளி குரமுகளை கும்பிடுவோம், பாராட்டுவோம், போற்றுவோம்.
நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து விரும்புகிறேன். இது மாதிரி சாதனை இதுவரை உலகத்தில் எங்கும் நடந்ததும் இல்லை, நடக்க போவதும் இல்லை.
பொதுமக்கள் அனைவரும் உற்சாக கரகொலி எழுப்பி பொதுமக்கள் அனைவரும் உற்சாக கள ஒலி எழுப்புமாறு அன்புடன் விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி வாழ்க்கையிலே யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனை, இப்படிப்பட்ட சாதனை நீங்கள் நிகழ்த்தி இருக்கின்றீர்கள்.
மீண்டும் ஒருமுறை உற்சாகப்படுத்துங்கள்.
இதோ நம்முடைய
நீண்ட நாள் உழைப்பு இது.
அடுத்த பாடல் சீர்தழைக்க.
ஸ்டூவர்ட்ஸ் இந்த பக்கம் லைனாக உட்காந்துருங்க, ஒரு சைடாக லைனாக.
I'm here, you can start. I'll come back to watch.
சாப்பிட நம்ம கோயிலில் உட்காருவோம்ல, அந்த மாதிரி ஒரே லைனாக. ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிடுங்க. யாரும் ஸ்டூவர்ட்ஸ் வெளியே போகக்கூடாது, மற்ற க்ரௌடோட மிங்கிள் ஆயிடாதீங்க. இங்கே ஒரே லைனில் உட்காருங்க, நாங்கள் ஃபார்ம்ஸ் கலெக்ட் பண்ண போகிறோம். கேர்ள்ஸ் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சுட்டாங்க. இனி நம்ம கொடுக்குற ரிப்போர்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாம் ஒரே லைனாக உட்காந்துருங்க. ஆமாம்.